Bigg Boss நிகழ்ச்சியிலேருந்து வெளியேறின nixen தற்போது உருக்கமாக கடிதம் ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த கடிதத்துக்கு பலரும் லைக்குகளை குவிச்சு வராங்க. அப்படி அவர் அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருந்தாருங்கிறத விரிவாக பார்ப்போம். Bigg Boss சீசன் செவன் நிகழ்ச்சியில் முக்கிய போட்டியாளராக இருந்தவர் தான் nixen. ரேப் பாடகராக இருந்த இவருக்கு பிக் பாஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்துச்சு. தொண்ணூற்றி ஒரு நாட்கள் சிறப்பாக விளையாடிட்டு வந்த nixen கடந்த வாரம் வெளியேற்றப்பட்டார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்தபோது பெண்களுடன் அதிகமாக பேசுவது, அளவுக்கு மீறி தொடுவது, கட்டிப்பிடிப்பது என்று அவப்பெயர் அவருக்கு பெற்றிருந்தார். இதுவே nixen வெளியேற்றத்துக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. இந்நிலையில் பிக் பாஸ்லேருந்து வெளியேறிய பின்னர் அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் உருக்கமாக கடிதம் ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதில், இப்போ தான் எல்லாத்தையும் பார்த்தேன், எதிர்பார்க்காத எல்லாத்தையும் எதிரில் பார்த்தது என்ன ஃபீல், எவ்வளவு சப்போர்ட், எவ்வளோ லவ், எவ்வளோ பேருக்கு என்னை பிடிச்சிருக்கு, உள்ளே இருந்த வரைக்கும் எனக்கு தெரியல. ஒரு வேளை தெரிஞ்சிருந்தால் இன்னும் எஃபோர்ட் போட்டிருப்பேனோ இன்னும், அதெல்லாம் யோசிக்கவே இல்லை, சாரி. உள்ளே கப்பை ஜெயிக்கணும்னு போகலை, என்ன நல்லவனாக காட்டிக்கணும்னு போகலை. இந்த வீடு தந்த அனுபவம் அப்புறம் ஆண்டவர் கொடுத்த பாடம் மூலமாக மனதளவில் நல்ல டியூனாக இருக்கேன். என்கிட்ட இருந்த நல்ல விஷயங்களை பாராட்டின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்கிட்ட இருந்த குறையை சுட்டி காட்டின குறையை சுட்டி காட்டிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நல்ல விஷயங்களை வளர்த்துக்கிறேன், கெட்ட விஷயங்களை மாற்றிக்கிறேன். அவ்வளோ ஸ்டார்ஸ் நடுவில் யாருன்னே தெரியாத எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், இந்த வாய்ப்புன்ற வாழ்க்கையை கொடுத்த எல்லாருக்கும் நன்றியை வார்த்தையில் சொன்னால் பத்தாது, வேலையில் காட்டுறேன் என உருக்கமாக பதிவிட்டிருந்தார்.